நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. இங்கே பிரபாகரன்றவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாருங்க. பார்க்கும் போதே இதயங்களை வந்து வலிக்க வைக்கிற மாதிரி இருக்குங்க. அவர் குழந்த, அவர் மச்சான் வந்து விஜய் அண்ணாவை பார்க்கணுன்ட்டு கரூரோட நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாங்கங்க. போன கொஞ்ச நேரத்திலேயே வந்து தள்ளுமுள்ள ஆகி உடனே கூட போனவங்க 2 பேரையும் அவர் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. எவ்வளோ டைம் வந்து அவர் கத்தியும் எவ்வளோ தேடி பார்த்துருக்கிறாரு. அங்கே வந்து அவங்க 2 பேரையுமே காணோம். ஏன்னா தள்ளி விட்டதில் வந்து அவங்க 2 பேரும் போய் வேறு இடத்துல விழுந்துட்டுருக்குறாங்கங்க. ஆனால் அவர் இன்றைக்கி அழுந்து சொல்லும் போது பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்க. என் குழந்தைய கூப்பிட்டுன்னு போனேன், அந்த இடத்துல என் குழந்த இல்லை, என் மச்சானும் இல்லை. இன்றைக்கி வந்து 2 பேரும் இறந்துட்டாங்க. 3 பேராக போனோம், நான் இன்றைக்கி ஒரு ஆளாக இருக்கிறேன். அதால் நான் வந்து இந்த விபத்து எப்படி ஆயிடுச்சுன்ட்டு நான் வந்து சிபிஐக்கு வந்து நான் தான் கேஸ் வந்து ஃபைல் பண்ணேன். என்னை வந்து இங்கே வந்து கேள்வியாக கேட்குறாங்க, நீ யார், என்ன பின்னணி, என்ன ஆச்சு உனக்குன்ட்டு என்னை வந்து வீட்டில் வந்து எல்லாமே மிரட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் வந்து ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன்ட்டு பிரபாகரன் வந்து ரொம்ப பரபரப்பான பேட்டி கொடுத்துருக்குறாருங்க. என்னங்க இதில் ஒரு குழப்பம் இருந்துனே இருக்குங்க. எங்கே யாரை பார்த்தாலும் அதுக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து மீடியா முன்னாடி நின்று வந்து அவ்வளோ தெளிவாக பேசும்போது எந்த